எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நைட் தூங்குறதுக்கு முன்னாடி இதெல்லாம் செஞ்சீங்கன்னாக்கா உடல் எடை வேகமாக குறையும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? அப்படி என்ன செஞ்சால் உடல் எடை வேகமாக குறையுங்கிறத பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். முதல்ல பார்த்தீங்கன்னா கிரீன் டீ. கிரீன் டீயில் உள்ள ஃப்ளேவனாய்டுகள் உடலின் மெட்டபாலிசத்தை மேம்படுத்துமா. அதிலும் ஒரு நாளைக்கு மூணு கப் கிரீன் டீ குடிச்சோம்னா ஒரே நாள்ல மூணு புள்ளி ஐந்து கலோரிகள் எரிக்கப்படுமா. அதிலும் இரவுல தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு கப் கிரீன் டீ குடிச்சோம்னா இன்னும் நல்லதாமா. ஓகேவா? அடுத்ததா பார்த்தோம்னா ம் குளியல். இரவுல தூங்குறதுக்கு முன்னாடி குளிர்ந்த நீர்ல குளிக்கிறது ரொம்ப நல்லதாமா. இது உடலில் இருந்து நானூறு கலோரிகள் எரிக்கப்படுவதாக பத்திரிகை ஒன்றில் வெளிவந்த ஆய்வுல குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்ததா ஆஹ் மாலை வேளையில அலுவலகம் முடிஞ்சு ஜிம் சென்று உடற்பயிற்சி செய்வதன் மூலம் உடலின் மெட்டபாலிச அளவு அதிகரித்து இரவில் தூங்கும் போது அதிகமாக அளவு க அதிகமாக அளவில் கலோரிகள் எரிக்கப்பட்டு வேகமாக உடல் எடை குறைக்க உதவுமாமா. சரிங்களா? அடுத்ததா புரோட்டீன் ஷேக்கை மாற்றுறது. வேகமாக உடலின் புரோட்டீனை வெளியிடும் புரோட்டீன் ஷேக்கை குடிப்பதற்கு பதிலாக மாலையில் உடற்பயிற்சி செய்த பின்னாடி மெதுவாக புரோட்டீனை வெளியிடும் ஷேக்கை குடிக்கிறதுனால இரவு நேரம் முழுவதும் உடலின் மெட்டபாலிச அளவு நீடித்து உடல் எடை வேகமா குறையுமாமா. ஓகேவா? அடுத்ததா பார்த்தோம்னா குளிர்ச்சியான அறையில தூக்கம். வட அமெரிக்க பத்திரை பத்திரிகை ஒன்றில் வெளிவந்த ஆய்வுல குளிர்ச்சியான அறையில தூங்குவதால ஏழு சதவீதத்திற்கு அதிகமாக கலோரிகள் எரிக்கப்பட்டு உடல் எடை குறைவதாக தெரிஞ்சிருக்கு. ஓகேவா? இந்த மேல சொன்ன டிப்ஸ் எல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணீங்கனாலே ரெகுலரா ஃபாலோ பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா உங்க உங்கள் உடல் எடை வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு வந்துடும். இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம.